ஹரே கிருஷ்ணா. நாம் இன்னைக்கு நேற்று பார்த்த அந்த கிளாஸ்லேருந்து இன்றைக்கி தொடர்ச்சி பார்க்குறோம். இன்றைக்கி வந்து இது வந்து தனி கிளாஸ் கிடையாது. நேற்று வந்து ஒரு 10 புள்ளி பார்த்தோம், இன்றைக்கி வந்து ஒரு 10 புள்ளி பார்க்குறோம். இதை யூரினல் பிளாடனுடைய உபரி புள்ளிகள் இது 20. இது ரொம்ப முக்கியமான புள்ளி. மொத்தம் 67 புள்ளி இருந்தாலும் இதில் வந்து 25 புள்ளி ரொம்ப முக்கியமானது. அதில் 5 புள்ளி பஞ்சபூத புள்ளி, மீதி 20 புள்ளி உபரி புள்ளி. இப்போ நம்ம எல்லா புள்ளியுமே உபயோகப்படுத்த தேவையில்லை. இந்த மாதிரி முக்கியமான புள்ளிகளை உபயோகப்படுத்தினாலே நம்மளுக்கு நோய் குணமாகும். இப்போ இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா யூரினல் பிளாடர், அதாவது UB 22. இந்த UB 22 வந்து பார்த்திங்கன்னா இந்த DU 20 நான் சொன்னல, இந்த எலும்பு, முதுகு எலும்பு ஸ்டார்டிங் மொதல் எலும்பு இருக்கு இல்லையா, இந்த எலும்புலேருந்து பக்கவாட்டில் 1.5 சுண்ணு பக்கவாட்டில் பாருங்கள் 13 சுண்ணு கீழே இருக்குது. உங்கள் விரலில் ஒரு ரேக அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மாதிரி 13 ரேக அளவு நீங்கள் கீழே வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக பாருங்கதா, இந்த நடு எலும்புலேருந்து முதுகுத்தண்டு நடு எலும்புலேருந்து 1.5 சுண் பக்கவாட்டில், இது வந்து ரெண்டு பக்கமும் இருக்குது, ஒரு சைடு மட்டும் கிடையாது, இந்த சைடு இருக்குது, இந்த சைடு இருக்குது, 1.5 சுண் பக்கவாட்டில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா UB 22. இதில் தீரும் நோய்கள் வந்து வயிற்றில் இரைச்சல், இடுப்பு வலி, வாந்தி, அஜீரணம், வயிறு வீக்கம், இந்த மாதிரியான நோய்கள் வந்து குணமாகும். அடுத்தது UB 21. UB 21 அப்படியே ஒரு சுண் மேலே, அதாவது UB 22லேருந்து ஒரு சுண் மேலேயும் நீங்கள் டியூ 14லேருந்து 12 சுண்ணு கீழேயும் உங்களுக்கு வந்து இந்த UB 21 இருக்குது. இதில் தீரும் நோய்கள் தலை சுற்றல், வாந்தி, அஜீரணம், வயிற்றில் சத்தம், வயிற்று தசை செயலிழத்தல், மலேரியாவால் பாதிக்கப்பட்ட மண்ணீரல், வயிறு வீக்கம், இது மாதிரியான நோய்கள் வந்து இந்த DU 21ல் நீடில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்கும். அதுக்கு அடுத்தது UB 21ல் கொடுத்தீங்கன்னா நீடில் இது கண்டிப்பாக கேட்கும். அடுத்து UB 20. UB 20 வந்து பார்த்தீங்கன்னா 2 சுண்ணு அப்படியே மேலே, அதாவது 21லேருந்து 2 சுண் மேலே 20 இருக்குது. அது DU 14லேருந்து 10 சுண் கீழே, 10 சுண் கீழேயும் 1.5 சுண் பக்கவாட்லேயும் இருக்கக்கூடியது UB 20. இதில் நீடில் போட்டால் நம்மளுக்கு தீரக்கூடிய நோய்கள் மஞ்சள் காமாலை, நீர்க்கோர்வை, சர்க்கரை நோய், சிறுநீர் கழிக்கும் போது ரத்தம் கலந்து வருதல், அதாவது சிறுநீரில் ரத்தம் கலந்து வர்றது, முதுகு வலி, வாந்தி, பேதி, அஜீரணம், வாயு தொல்லை, மூச்சு திணறல், இது மாதிரியான தொந்தரவுகளுக்கு நீங்கள் UB 20ல் நீங்கள் நீடில் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது UB 19, UB 19. இந்த UB 19 வந்து பார்த்தீங்கன்னா அந்த 20லேருந்து ஒரு சுண் மேலே, UB20லேருந்து ஒரு சுன் மேலே இருக்கக்கூடியது உங்களுக்கு வந்து UB19. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே D20லேருந்து 9 சுன் கீழே இருக்குது. 9 சுன் கீழேயும் 1.5 சுன் பக்கவாட்டிலையும் இருக்குது. இதில் நீங்கள் தீரும் நோய்கள் வாய் கசப்பு, மஞ்சள் காமாலை, ஜுரம், நெஞ்சு வலி, காச நோய், குடல் புழுக்கள், வயிற்றுல வந்து குடையிற மாதிரி இருக்கும்ல, புழு இருக்கும், வயிற்றுல புழு இருக்கும், அது மாதிரியான நோய்களுக்கு இது குணமாகும். பித்தப்பையினால் ஏற்படக்கூடிய எல்லா கோளாறுக்கும் இது ஒரு முக்கியமான புள்ளி UB19. அதுக்கு அடுத்தது UB18. UB18 அப்படியே ஒரு சுன் மேலே, UB19லேருந்து ஒரு சுன் மேலே நீங்கள் D14லேருந்து வந்தீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8 சுன்னு கீழே மேலே யூபி அந்த முதுகு எலும்புலேருந்து பக்கவாட்டில் ஒரு சுன் வந்து 8 சுன் கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து UB18. இதில் தீரும் நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனக்குழப்பம், வலிப்பு நோய், இடுப்பு வலி, முதுகு வலி, மாலை கண், மஞ்சக்காமாலை, கண் சிவத்தல், கண் எரிச்சல், மூக்கில் ரத்தம் வழிதல், இது மாதிரியான நோய்கள் வந்து இந்த UB18 needle கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேட்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா UB17. UB17 வந்து பார்த்தீங்கன்னா இந்த UB18லேருந்து 2 சுன் மேலே, UB18லேருந்து 2 சுன் மேலே, D14லேருந்து 6 சுன் கீழே, 6 சுன் கீழேயும் 1.5 சுன் பக்கவாட்டிலையும். இது நல்லா நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது எல்லாமே நடு எலும்புலேருந்து 1.5 சுன் பக்கவாட்டில் தான் இந்த லைன் ஃபுல்லாகவே வருது. நீங்கள் வந்து D14லேருந்து 6 சுன் கீழேன்னா நீங்கள் நடு முதுகில் குத்திடக்கூடாது. இந்த நடு முதுகில் நீங்கள் நீடில் கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. இது பக்கவாடு 1.5 சுன் பக்கவாட்டில். இது UB17. இதில் தீரும் நோய்கள் ஆஸ்துமா, இருமல், விழுங்குவதில் சிரமம், நம்ம எச்சி முழுங்குறதோ இல்லை சாப்பாடு முழுங்கும்போதோ தொண்டையில் வலி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான விழுங்குவதில் சிரமம், இரத்த சோகை, இடுப்பு வலி, விழா எலும்பில் வலி. அப்புறம் இது வந்து விக்கல் நிறுத்துறதுக்கு இது ஒரு முக்கியமான புள்ளி. விக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த விக்கல் நிறுத்துறதுக்கு இந்த புள்ளி உபயோகப்படுத்தலாம். வாந்தி, சூட்டு கொப்பளங்கள், அதாவது வெயில்னால இல்லை உடம்பு ஹீட்டானா கொப்பளம் வருதுல்ல, அந்த மாதிரியான பிரச்சனைக்கு இதை வந்து நீங்கள் உபயோகப்படுத்தலாம். அதிக இரத்த போக்கால் ஏற்படும் விளைவுகளை சரியாக்க, அதாவது ரத்தம் போயிட்டே இருக்குது அப்படின்னா அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனையை வந்து நீங்கள் சரி பண்ணுறதுக்கு இந்த புள்ளியை நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம். மூச்சு திணறல், அம்மை நோய், இது மாதிரியான பிரச்சனைக்கும் இந்த புள்ளி வந்து UB17 ரொம்ப முக்கியமான புள்ளி. இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2 சுண் அப்படியே மேலே வந்தீங்க அப்படின்னா UB 15. UB 17லேருந்து 2 சுண்ணு மேலேயும் DU 14லேருந்து 4 சுண்ணு கீழேயும் இருக்கக்கூடியது UB 15. இதில் தீரும் நோய்கள் வலிப்பு, அதிக இதய துடிப்பு, இதயம் வந்து அதிகமாக வேகமாக துடிக்குது அப்படின்னாலும் இந்த புள்ளி நீங்கள் உபயோகப்படுத்தலாம். விலா எலும்புல வலி, மனநோய், அம்னீசியா, தூக்கமின்மை, இரவில் வேர்த்தல், நைட்டு மட்டும் நல்லா வேர்க்கும் கப்ப கப்புன்னு அந்த மாதிரியான பிரச்சனைக்கும் இந்த UB 15 நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா UB 14. UB 14 வந்து பார்த்தீங்கன்னா UB 15லேருந்து ஒரு சுண் மேலேயும் D14ல இருந்து 3 சுண்ணு கீழேயும் பாருங்க, இங்கிருந்து 3 சுண்ணு கீழே இருக்கக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா UB 14 தோள்பட்டை வலி, மனநல பாதிப்பு, இதய வலி, அல்சர், வாந்தி, படபடப்பு, இருமல், இது மாதிரியான பிரச்சனைக்கு UB 14 வந்து நீங்கள் உபயோகப்படுத்தலாம். அதுக்கப்புறம் மேலே ஒரு சுண் மேலே போனீங்க அப்படின்னா UB 13, அது வந்து 2 சுண்ணு கீழே, D14லேருந்து 2 சுண்ணு கீழேயும், அதாவது UB 14லேருந்து ஒரு சுண்ணு மேலேயும் இது வந்து இருக்கு. இது வந்து சளி, இருமல், தோல் வியாதி, தோள்பட்டை வலி, கக்குவான், இருமல், டிபி, ஆஸ்துமா, நுரையீரலில் கட்டி, மூச்சு திணறல், இதய வலி, படபடப்பு, வாந்தி, இது மாதிரியான பிரச்சனைக்கு இந்த UB 13ல நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம். அதுக்கு அடுத்தது UB 11, UB 11. இது வந்து DU 20ல, அதாவது DU 14லேருந்து ஒரு சுன் பக்கவாட்டில், அதாவது கொஞ்சம் கீழ் இங்கே இந்த எலும்பு பாருங்க, இந்த இடத்துல ஒரு குமிஞ்சு தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பு உங்களுக்கு முட்டிட்டு நிற்கும், மொதல் எலும்பு. அந்த எலும்பு அதாவது தோள்பட்டைக்கு ரெண்டுக்கும் சென்டரில் இருக்கக்கூடியது, நடு முதுகுல கழுத்துல. இது வந்து D14. இந்த எலும்புலேருந்து அப்படியே லைட்டாக கீழ் நோக்கி இறங்கணும், அப்படி ஸ்ட்ரைட்டாக அல்லையில் வரக்கூடாது. லைட்டாக கீழ் நோக்கி இறங்குனீங்கன்னா 1.5 சுண்ணு பக்கவாட்டில் வந்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா UB 11. இந்த UB 11 கழுத்து பிடிப்பு, எலும்பு குறுக்கு, அதாவது குறுக்கெலும்பு, மூட்டுகள் தொடர்பான எல்லா தொந்தரவுகளுக்கும், அதாவது எலும்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த UB 11 ரொம்ப முக்கியமான புள்ளி. அதாவது இந்த UB, அதாவது யூரினல் பிளாடர், இந்த சக்தியோட்ட பாதையை தான் மொத்த எலும்பையுமே கண்ட்ரோல் பண்ணுது. எலும்புல எந்த பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு இந்த யூபியில் தான் நீங்கள் நீடில் கொடுக்கணும், அப்போ தான் நல்லா கேட்கும். அதுவும் குறிப்பாக UB 11 அந்த எலும்புங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா கேட்கும். நீங்கள் இதை வந்து நான் சொல்ல சொல்ல நீங்கள் வந்து இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் subscribe பண்ணுங்கள், share பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு share பண்ணுங்கள். நீங்கள் வந்து அக்குபஞ்சரை நீங்கள் அழகாக கற்றுக்கலாம்.
நாளைக்கு வந்து இதில் வந்து இந்த புள்ளிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது நாளைக்கு வந்து பின்பக்கம், அதாவது முதுகுல பின்னாடி பக்கம் ஏதோ வலி இருக்குது அப்படின்னா அது எதனால வலி வந்துடுச்சு, இந்த இடத்துல வலிக்குது அப்படின்னா என்ன உள்ளுக்குள்ள எந்த உறுப்புல பிரச்சனை, அதனால இந்த இடத்துல வலிக்குது அப்படிங்கிறத நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து அலாரம் பாயிண்ட், அதாவது முன் எச்சரிக்கை புள்ளி. அப்படி முன் எச்சரிக்கை புள்ளினா நோய் வரத்துக்கு முன்னாடியே அதை எச்சரிக்கை பண்ணும். ஒரு இடத்துல வலிக்குது அப்படின்னா அந்த நோய் உற்பத்தி ஆக போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு முன்கூட்டி தெரியப்படுத்துறது தான் அலாரம் பாயிண்ட். இது வந்து பின்பக்கம் அலாரம் பாயிண்ட். முன்பக்கம் அலாரம் பாயிண்ட் வந்து நான் மறுபடியும் உங்களுக்கு கொடுக்குறேன். இது பின்பக்க அலாரம் பாயிண்ட் உங்களுக்கு வந்து நாளைக்கு கண்டினியூவாக நான் கொடுக்குறேன். ஹரே கிருஷ்ணா.